டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். யாழில் வீடொன்றிலிருந்து அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர். பிரபல உணவகங்களில் கைப்பற்றப்பட்ட மனித பாவனைக்கு உதவாத உணவுகள். இலங்கையில் ஐம்பது வெளிநாட்டு பிரஜைகள் அதிரடி கைது, வெளியான காரணம். யாழ்ப்பாணம் மயிலங்காடு வீதி புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து அழுகிய நிலையில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் அறுபத்தி எட்டு வயதுடைய வேலாயுதர் சுப்பிரமணியம் என்ற நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் இவர் கடந்த பத்து வருடங்களாக தன்னுடைய மனைவியை பிரிந்து தனித்து வசிப்பவராகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபருடைய வீட்டில் ஏற்கனவே வாடகைக்கு குடியிருந்தவர்கள் தங்களுடைய பொருட்களை எடுப்பதற்காக நேற்றைய தினம் வீட்டிற்கு சென்றிருந்த வேளையிலே குறித்த நபர் நிர்வாணமான முறையில் அழுகிய நிலையில் சடலமாக இருந்துள்ளதை அறிந்து உடனடியாக போலீசாருக்கு தகவலினை வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு சடலத்தை மீட்டுள்ளதாக தெரியப்படுத்தியதை அடுத்து சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண ஜெயபால சிங்கம் அவர்கள் மேற்கொண்டதன் பின்னதாக சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி சுகாதார அதிகார வைத்திய பிரிவினர் இணைந்து பிரபல உணவகங்களில் மனித பாவனைக்கு உதவாத உணவுகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் உணவக உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடைய உணவகங்களில் வைக்கப்பட்டிருந்த பாவனைக்கு உதவாத சமைக்கப்பட்ட உணவுகள் மற்றும் உலர்த்தப்பட்ட உணவுகளும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். காத்தான்குடி மேற்பார்வை சுகாதார பிரிவு அதிகாரி எம் ஏ எம் பதீர் தலைமையிலான குழுவினரை இந்த சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பின் போது பிரபல உணவகங்கள் மற்றும் சிறிய உணவகங்களில் இருந்து மனித பாவனைக்கு உதவாத உணவுகள், மனிதர்களுக்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சை பொடித்த உணவுகளையும் வைத்து விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் போது கடை உரிமையாளர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களை கைது செய்துள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் மூன்று நபர்களுக்கு எதிராக மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே இவ்வாறு மனித பாவனைக்கு உதவாத உணவுகளை விற்கும் உணவகங்கள் தொடர்பில் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டு தீவிர விசாரணைகளை சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளது. ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐம்பது வெளிநாட்டு பிரஜைகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் குறித்த நபர்கள் இணைந்த குழுவினர் சேர்ந்து ஆன்லைன் மூலமாக பண மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நாற்பத்தி நான்கு ஆண்களும் ஒன்பது பெண்களும் அடங்குவதாகவும் மேலும் ஐம்பதற்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் அதிபர் ருகன் குணசேகரை இது தொடர்பாக தெரிவிக்கையில், கைது செய்யப்பட்ட நபர்கள் புத்தளம் கல்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்து அவர்கள் எவ்வாறு ஆன்லைன் மோசடி செய்து வந்துள்ளதாகவும் மேலும் அவர்களிடமிருந்து நீதிமன்ற உத்தரவை பெற்று அதிகாரிகள் இது தொடர்பாக சந்தேகத்திற்கிடமான நபர்களை கைது செய்து அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போதே மேலும் இரண்டு வெளிநாட்டு பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். அவர்களிடமிருந்து தொன்னூற்றி எட்டு கையடக்க தொலைபேசிகள், நாற்பத்தி நான்கு மடிக்கணினிகள் மற்றும் அவர்களிடமிருந்து பத்து லட்சம் ரொக்க பணமும் பெரும் தொகையான சிம் கார்டுகள் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கணனி குற்ற புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த வெளிநாட்டு பிரஜைகளுடைய இந்த செயற்பாடு தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசாரும் இணைந்து மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.